ஹை ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள் பார்த்தீங்கன்னா பராசக்தி அப்படின்ற டைட்டில் பார்த்தீங்கன்னா என்னோட டைட்டில், நான் தான் முதல்ல ரிஜிஸ்டர் பண்ண அப்படின்ற மாதிரி ஆதாரத்துடன் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா நடிச்சிருக்கிற படத்துக்கு பராசக்தி அப்படின்ற மாதிரி டைட்டில் வச்சு இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் டீசரும் வந்திருக்கு. பட் இந்த டீசர் இன்னைக்கு வெளியாகிறது தெரிஞ்சு இன்னைக்கு காலையிலேயே விஜய் ஆண்டனி அவர்கள் அவசர அவசரமா அவர் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை ரிலீஸ் பண்ணாரு. அதுவும் பராசக்தி தான். பட் தெலுங்கு வெர்ஷனோட டைட்டில் தான் பராசக்தி அப்படின்ற மாதிரி தான் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதாவது தமிழ்ல அந்த படத்துக்கு சக்தி திருமகன் அப்படின்ற மாதிரியும் தெலுங்குல பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் லுக் வெளியாச்சு. ஸோ என்னடா அது சிவகார்த்திகேயன் அவர்களோட படத்துக்கு பராசக்தி தான் டைட்டில் வச்சிருக்கிறதா சொன்னாங்க. இவர் என்னன்னா கரெக்டா இன்னைக்கு காலையில இந்த போஸ்டரை ரிலீஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் தான் குழம்பி இருந்தாங்க. ஸோ ஒருவேளை சிவகார்த்திகேயன் அவர்களோட படத்துக்கு வேற டைட்டிலா இருக்குமோன்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்களுமே பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு தான் அனௌன்ஸ்மெண்ட் டீசரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ் வெர்ஷனுக்கு பராசக்தி அப்படின்றது பிரச்சனை இல்லை. பட் தெலுங்கு வெர்ஷனுக்குமே சிவகார்த்திகேயன் அவர்களோட படத்துக்கு பராசக்தி அப்படின்ற மாதிரி தான் டைட்டில் வச்சிருக்காங்க. ஸோ ஒரே நாள்ல ரெண்டு படத்துக்கு ஒரே டைட்டில்ல ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகி இருக்கிறது பயங்கர குழப்பமா இருக்கு. ஸோ அதை கிளாரிஃபை பண்றதுக்காக விஜய் ஆண்டனி அவர்களே இந்த ஒரு பிரஸ் நோட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த ஒரு பிரஸ் நோட்ல பாத்தீங்கன்னா 2024 ஏழாவது மாசமே விஜய் ஆண்டனி அவர்கள் பராசக்தின் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு வெர்ஷனுக்கு டைட்டில ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. ஸோ டைட்டில ரிஜிஸ்டர் பண்ற சவுத் இந்தியன் பிலிம் சேம்பர்ல இருந்து இந்த ஒரு பிரஸ் நோட்டை அபிஷியலா வாங்கி ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ தெலுங்குல பராசக்தி அப்படின்ற டைட்டில வைக்கிறதுக்கு விஜய் ஆண்டனி அவர்களுக்கு தான் உரிமை இருக்கு. பட் தமிழ் வெர்ஷனுக்கு பிரச்சனை இல்லை, பராசக்தி அப்படின்ற டைட்டில் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு தான். ஏன்னா அதுக்காக சிவாஜி அவர்களோட பராசக்தி படத்தை எடுத்த தயாரிப்பாளர்கள் கிட்டே அனுமதி வாங்கிட்டாங்க. அண்ட் அந்த படத்துக்கு கதை வசனம் எழுதின கலைஞர் அவர்களோட ஃபேமிலியிலையும் அதுக்கான பர்மிஷனை வாங்கிட்டாங்க. ஸோ அதனால தமிழ் வெர்ஷனுக்கு பிரச்சனை இல்லை, பராசக்தி அப்படின்ற டைட்டில தான் சிவகார்த்திகேயன் அவர்களோட படம் வரப்போகுது. பட் ஆனா தெலுங்கு வெர்ஷனுக்கு வேற டைட்டில மாற்ற வேண்டி இருக்கும். அப்படி இல்லைன்னா இதுக்கு முன்னாடியே இவங்க ரிஜிஸ்டர் பண்ண மாதிரி ஏதாவது டாக்குமெண்ட்டை காட்டணும். பட் அதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்காது. ஏன்னா ஒரு டைட்டில ஒருத்தவங்க தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ மேக்ஸிமம் சிவகார்த்திகேயன் அவர்களோட தெலுங்கு டைட்டில் மாறும். பட் பரவாயில்ல, அனௌன்ஸ்மெண்ட் டீசர் மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ மாத்துறதால பெருசா பிரச்சனை இல்லை. ஆனா என்ன இருந்தாலும் இப்போ பேன் இந்தியன் கான்செப்ட் வந்ததுக்கு அப்புறம் ஓரளவுக்கு பெரிய ஹீரோஸ் படங்கள்லாம் எல்லா லாங்குவேஜஸ்லயும் ஒரே டைட்டில் தான் இருக்கும். ஸோ இப்போ தெலுங்கு வெர்ஷனுக்கு வேற டைட்டில் வைக்கிறப்போ அந்த ஒரு இஷ்யூ மட்டும் சிவகார்த்திகேயன் அவர்களோட படத்துக்கு இருக்கும். பட் I think பராசக்தியோட கூட ஏதாவது டேக்லைன் ஆட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படம் அனௌன்ஸ் பண்ற அன்னைக்கே டைட்டில் ப்ராப்ளம். ஸோ இதை கொஞ்சம் முன்னாடியே அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசி சால்வ் பண்ணியிருக்கலாம். பட் ஓகே, டான் பிக்சர்ஸ் தரப்புல இருந்து இதுக்கு என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி கோலிவுட் பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம மணி மூவி பஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.